கும்பராசி என்பவர்களுக்கு எவ்வாறாக அமைகிறது குரோதி வருடம் பார்க்கலாமா? இப்போ சனி பகவான் ஜென்ம சனியாக இருக்கீங்க. கும்பத்துக்கே கேந்திரமான இடத்துல ராசியிலே இருக்கிறாரு. நல்ல பலனை தருவார், பயப்பட வேண்டாம். நிறைய தடைப்பட்டதெல்லாம் எனக்கு இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க. இந்த இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான முதலீடுகளுக்கான ஒரு அமைப்புகள் உங்கள் கைக்கு வந்துடும். அந்த முதலீடு பண்ணுறதுல ஒரு லேட்டாக வந்தாலும் அதில் பெனிஃபிட்டபுளாக வரும். அதை நம்ம தொடர்ந்து செய்யலாம். ஆகஸ்ட்லேருந்து ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் பிரமாதமாக இருக்கும். ரொம்ப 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 எதிர்பார்க்கிறதோடு அதிக வெற்றி வாய்ப்புகளை நீங்கள் பார்க்கலாம். பலவிதமான ஆற்றல் மிகுதியினால் நமக்கு கிடைக்கக்கூடிய நிலைநாட்டக்கூடிய வாய்ப்பை கும்பராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கொடுத்தாகணும். என்ன மாதிரியான தனக்கு இருக்கிற வில் பவர்ஸை அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதுலேருந்து சக்ஸஸ் நம்ம கொடுக்கணுங்கிறது செவ்வாயுடைய வேலையாக இருக்கும். கொடுப்பாரா? கொடுப்பார், உறுதியாக கொடுப்பார், டவுட்டே இல்லை. விட்டு கொடுத்தா கெட்டு போக மாட்டீங்க. கும்பராசி கண்டிப்பாக விட்டு கொடுத்தே ஆகணும். இந்த காலகட்டத்தில் ஒருத்தரை ஒருத்தர் ஈகோ பார்க்காதீங்க. ஈகோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிசல்ட்டு கம்மியாக தான் இருக்கும், எதிர்பார்க்கிற வெற்றி கிடைக்காது. சனி பகவானுடைய அருள் பெற சனிக்கிழமை அன்னைக்கு ஒரு கோயிலுக்கு போகணும். சனிக்கிழமை கோயிலுக்கு போகிறது, சனி பகவான் வழிபடுவது, மாலை நேரங்களில் வழிபடுவது சிறப்பானது. வணக்கம் நேயர்களே, அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த பதிவானது ஆதியந்தம் நேயர்கள் அனைவருக்கும் இந்த வருடம் புதுதாக பிறக்கும் தமிழ் வருட பிறப்பும் அதனைத் தொடர்ந்து அதற்கான பலாபலன்களையும் இப்போது பார்ப்போம். இந்த வருடத்தின் பெயர் குரோதி ஆண்டின் பெயர். குரோதி வருடம் நமக்கு பிறக்கிறது. சித்திரை மாதம் 1ஆம் தேதி குரோதி வருடம் பிறந்து அடுத்த வருடம் விசுவாவசு வருடம் பிறப்புக்கு இடையிலப்பட்ட இந்த 12 மாதங்கள் எவ்வாறாக அமையும்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு வருஷம் பிறப்பதற்கு முன்பாக அந்த வருடத்தினை பற்றின விவரங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல் வருஷ பிறப்பு அப்படிங்கிறது என்ன, அந்த புத்தாண்டு எந்த அளவுக்கு நமக்கு சாதக பாதகங்களை தரும், இந்த புத்தாண்டோடைய பலன்கள் என்ன, புத்தாண்டு எப்படி ஏற்பட்டது அப்படிங்கிறத பற்றி நம்ம ஒரு சிந்தனைக்கு வரலாம். அந்த தெளிவை நாம் அந்த ஒரு புரிதலை நாம் தெரிஞ்சுக்கலாம். தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது சித்திரை மாதம் 1ஆம் தேதி வருடா வருடம் நிகழக்கூடிய ஒரு நிகழ்வு. இந்த தமிழ் புத்தாண்டு அன்று நாமெல்லாம் பஞ்சாங்கம் படிக்கிறது அப்படிங்கிற ஒரு வழக்கம் ஆதி காலத்திலேருந்தே இருக்குது. இப்போ ஆங்கில புத்தாண்டு மாதிரி அல்ல இது. ஆங்கில புத்தாண்டுங்கிறது நம்ம கொண்டாட்டமாக கொண்டாடக்கூடியதாக இருக்கும். தமிழ் புத்தாண்டுங்கிறது இறைவனை நாம் பிரார்த்தித்து பிறக்கும் வருடம் சிறப்பாக எல்லா விதமான சுகங்களையும் பெற வேண்டி இறைவனுக்கு நாம் அந்த பூஜை செய்து அந்த பூஜையினால் இருக்கக்கூடிய அனுகிரகங்களை நாம் பெறுவது தான் நம்மளுடைய பண்பாடு, நம்மளுடைய இந்து மத கலாச்சாரம், சனாதன தர்மம். ஆகையினால இந்த வருடம் 60 ஆண்டுகளுக்கு ஒவ்வொரு பெயர்கள் இட்டு ஒவ்வொரு 60 வருடத்திற்கு சுழற்சி முறையில் அந்த பெயர்கள் வருடா வருடம் அந்த 365 நாளுகளுக்கு ஒரு பெயர் சூட்டி அந்த பெயருக்கான ஒரு வருடத்திற்கு யார் ராஜா, யார் மந்திரி, யார் சேனாதிபதி, யார் ராசியாதிபதி, யார் தானியாதிபதி அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளை நம்மளுடைய முன்னோர்கள், நம்முடைய காலபுருஷம் தத்துவம் உணர்த்தி அதற்கு தகுந்த மாதிரியான ஒரு பெயர்களை அந்தந்த வருடத்திற்கு சூட்டியிருக்காங்க. அந்த அடிப்படையில் கடந்த வருடம் நம்ம வைத்திருந்த பெயர் என்ன அப்படின்னா சோபகிருது அப்படின்னு வச்சுருந்தோம். அதற்கு முதல் வருடம் சுபகிருது, சுபகிருது, சோபகிருது, அதுக்கு அடுத்தது குரோதி, விஸ்வாவசு அப்படின்னு வரிசையாக நமக்கு அந்த ஆண்டின் பெயர்களை வைப்போம். இந்த ஆண்டு பெயர் அப்படிங்கிறதுக்கான ஒரு விளக்கமும் அதற்கான வெண்பாவும் இருக்குது. அந்த வெண்பாவில் என்ன இருக்கும்? இந்த வருடம் மழை அதிகமாக இருக்குமா, மழை குறைவாக இருக்குமா, தானியங்கள் நல்லா விளையுமா விளையாதா, எந்த மாதிரி நாட்டு ராஜாக்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வெண்பா தான் வருடா வருடம் நம்ம ஒரு வெண்பாவை அந்த வருடத்திற்கான வெண்பாவை செய்வோம். அந்த அடிப்படையில் இந்த குரோதி வருடம் எவ்வாறாக அமையப்பெறுகிறது, குரோதி வருடத்துடைய ராஜா யார், அந்த ராஜா இவராக இருந்தால் என்னென்ன மாதிரியான பலன்கள். இந்த வருஷம் ராஜா செவ்வாய் பகவான். பொதுவாக பஞ்சாங்கம் படிக்கும்போது திதி, வார, நட்சத்திர, யோக, கரணம் இந்த 5 செஞ்சு தான் பஞ்சாங்கம். இந்த பஞ்சாங்கத்தில் நாம் வருடா வருடம் பஞ்சாங்கத்தினை பற்றின முழு விவரத்தை தினசரி தெரிஞ்சுக்கிட்ட வேணும். தெரிஞ்சிக்க முடியலனாலும் கூட அந்த வருடப்பிறப்பு அன்று சித்திரை மாதம் 1ஆம் தேதி தமிழ் வருடப்பிறப்பு பிறக்கிற அன்னைக்கு ஊர்களில் பெரும்பாலான ஆலயங்களில் பஞ்சாங்கம் படிக்கிறது, அதை எல்லோரும் கேட்குறது அப்படிங்கிற ஒரு வழக்கம் இருந்தது. அதனால் எவ்வளவு புண்ணியம் கிடைக்குங்கிறத பற்றின பெரிய விளக்கமே இதில் கொடுக்கலாம். ஆகவே இந்த பஞ்சாங்கம் படிக்கிறது அப்படிங்கிறது என்ன தெரிஞ்சுப்பாங்க அப்படின்னா, இந்த வருஷம் ராஜா யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது. இந்த வருஷம் ராஜா அப்படிங்கிறது பகவான் செவ்வாய். செவ்வாய் பூமிக்கு பூமி நாயகன் பேர், பௌமபுத்திரன் பேர். இந்த பூமாதேவியின் குமாரன் அப்படிங்கிற ஒரு அமைப்பை செவ்வாய்க்கு வழங்கியிருக்காங்க நம்மளுடைய சாஸ்திரங்கள். அந்த அடிப்படையில் செவ்வாய் தான் இந்த வருடம் ராஜாவாக வராரு. மந்திரி யார் அப்படின்னு கேட்டால் பகவான் சனி. போன வருடம் சனி ராஜாவாக இருந்து இந்த வருஷம் மந்திரியாக இருக்கிறாரு. சேனாதிபதி பகவான் சுக்கிரன், அர்க்காதிபதி சுக்கிரன், சேனாதிபதி சுக்கிரன், சஸ்யாதிபதி அங்காரகன், ராசாதிபதி குரு, தானியாதிபதி சூரியன், மேகாதிபதி சூரியன், மேகாதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிரன், நிராசாவதி அங்காரகன், மழை மரக்கால் 2 அப்படிங்கிற மாதிரியான வழக்கங்கள், கந்தாய பலன்கள் பின்னாடி வரும். இப்போ இந்த ராஜா அப்படிங்கிறது பிரதானமான ஒரு கிரகம். அந்த பிரதானமான ஒரு கிரகம் ராஜா தான் அரசை வழி அவ்வடி குழி.
அப்போ அந்த குடிமக்கள் சௌக்கியமாக இருக்கணும்னா அரசு சரியாக இருக்கணும். அரசு சரியாக இருக்கணும்னா நம்ம பஞ்சாங்கத்தில் உள்ள ராஜா பகவான் செவ்வாய் அற்புதமான நிலையில் இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் மழை எந்த அளவுக்கு இருக்கும், பூமியில் இருக்கக்கூடிய தானியங்கள்லாம் எந்த அளவுக்கு விளையும், நாட்டு ராஜாக்களுக்கு எப்படிலாம் அவங்களுடைய க்ஷேம நலங்கள்லாம் எப்படி இருக்குங்கன்னு சொல்கிறது தான் வழக்கமாக இந்த ராஜாவை அடிப்படையாக வச்சு நியாயமாக வந்து மழை சிறப்பாக இருக்கணும். எதிர்பார்க்கக்கூடியதை விட தட்சிண பிரதேசத்தில் தெற்கு நோக்கி இருக்கக்கூடியதில் மழைகள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் நமக்கு சொல்லியிருக்கு. அது மாதிரி சில விதமான அச்சுறுத்தல்கள், நெருப்பு, செவ்வாய் நெருப்பு கிரகங்கிறதுனால நெருப்புனால சின்ன சின்ன இடையில் ஒரு தீ விபத்துகள் நடப்படக்கூடிய வாய்ப்புகள் இதை மாதிரிலாம் இருக்கும். அதுக்குள்ளே சில பலவிதமான நாடுகளில் ஒருத்தர் ஒருத்தர் அவங்க ஒருத்தரை புரிந்து கொள்ளக்கூடிய இல்லாததுனால சில யுத்தங்களும், அதாவது யுத்தம்னா போர் வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு அப்படின்னு நம்ம அந்த வழக்கமாக இந்த குரோதி வருடத்தில் குரோதம் அப்படின்றால் பல பொருள்களை கொள்ளலாம். இருந்தாலும் நம்மளுடைய கோபதாபங்களை குறையுது. குரோதம்னா கோபங்கிறது, விரோதங்கிறது, நமக்கு இருக்கக்கூடிய இந்த மாதிரி பலவிதமான அர்த்தம் ஒவ்வொரு பொருளுக்கு வெவ்வேறு விதமான இடங்களில் அர்த்தங்கள் மாறுபடும். குரோதி அப்படின்னா ஒன்றே வந்து கோபம் விரோதம் அப்படின்னு எடுத்துக்கணும்னு அப்படி இல்லை. விரோதிங்கிறது அப்படின்னா விரோதிங்கிறது அர்த்தம் இல்லை. குரோதம் என்பது மனிதனுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒருத்தருடைய அந்த பகையை வந்து பெருசு பண்ணாமல் இருக்கணுங்கிறதுக்காக அப்படி கொடுத்தது. அந்த பகைகள் இருந்தால் தான் நாட்டில் போர் வருங்கிறது. அந்த பகைகள்லாம் மேற்கொள்ளாமல் இருப்பதற்கு இறைவனை நாம் வழிபடுவோம். ஏன்னா நாள் பிறக்கக்கூடிய அந்த சித்திரை 1ஆம் தேதி அன்றைக்கி எல்லோரும் சுபிட்சமாக இருக்கணுங்கிற மனோநிலையில் அனைவரும் இருக்கணுங்கிற அடிப்படையில் இந்த விஷயங்களை பெரிதுபடுத்துறதை விட இந்த விஷயங்களுக்கான மாற்று ஏற்பாடுகள் என்ன, எப்படி தெய்வ சிந்தனைகளை கொண்டு போகணுங்கிற மாதிரி கொண்டு போயிட்டோம்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். அந்த அடிப்படையில் தான் சொல்கிறோம். மந்திரி அப்படிங்கிறது பகவான் சனி. சனி பகவான் பொதுவாகவே ஜலக்கிரகம்னு நம்ம சொல்லுவோம். அதனால் மழை குறையும் அப்படிங்கிற மாதிரி பஞ்சாங்கத்தில் போட்டிருந்தாலும் மழைகள் எந்தெந்த பகுதியில் குறையும் அப்படிங்கிறதுக்கான ஒரு விளக்கம் இருக்குது. மழையை நம்ம எந்த அளவுக்கு விரும்பணும் அப்படிங்கிறதையும், ஈடுபட வேண்டிய அவசியத்தில் யாரை வழிபட வேண்டும் எப்படிங்கிறதையும் பற்றின பெரிய பதிவுகளை நம்ம திரும்ப தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கலாம். ஆகையினால இந்த வருடத்தை பொறுத்தவரை சில மழைகள் குறைவாக தான் இருக்கும் அப்படின்னா, போன வருடமே மழைகள் குறைவாக தான் இருந்தது. போன வருடம் அவர் ராஜாவாக இருந்தார், இவரிடம் மந்தியம் இருக்கிறாரு. அதனால் மழைகள் இருந்தால் தான் பயிர்கள் சிறப்பாக இருக்கும், நம்ம ஜனங்களுக்கு வந்து குடிநீர்கள் பிரச்சனை இல்லாமல் இருக்குங்கிற அடிப்படையில் இறைவனை நாம் வந்து இந்த மழைக்காக வேண்டுதல் வைக்கலாம் அப்படிங்கிறத சொல்லி, இந்த தமிழ் புத்தாண்டுங்கிறது எவ்வளோ சிறப்பானது, அதை எப்படி கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஆதி காலங்களில் வேறு எந்த புத்தாண்டையும் நம்ம வந்து சொல்கிறதில்ல. இப்போ சமீப காலமாக இந்த நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு படிப்படியாக வளர்ச்சிகள் வந்து ஆங்கில ஆதிக்கங்கள் வந்த பிறகு ஆங்கில புத்தாண்டுக்குள்ள அந்த மரியாதைகள், அந்த அந்தஸ்துகள், அந்த முக்கியத்துவங்கள் தமிழ் புத்தாண்டுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரியான வருத்தம் எனக்கு உண்டு. ஏன்னா தமிழ் புத்தாண்டை மட்டும்தான் நம்ம வந்து அதிகமான கொண்டாடப்படணும், அதை செலிப்ரேட் பண்ணணும். தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறதுனால நம்ம ராத்திரி 1 மணிக்கு போய் ஹாப்பி நியூ இயர் சொல்லணும்னு நான் சொல்லலை. நல்ல ஆலய வழிபாடுகள், இறை வழிபாடுகள், நம்மளுடைய மன மகிழ்ச்சிகள், புத்தாடை உடுத்துவது, பெரியவர்களுக்கு ஆசீர்வாதம் வாங்குவது, ஒருத்தர் ஒருத்தர் பரஸ்பரம் அன்பை பராமரிக்கிறது, பரிமாறிக்கொள்வது, இந்த மாதிரியான ஒரு வைபவங்கள் அந்த 1ஆம் தேதி இருக்கணும். வீட்டில் வந்து நல்ல சிறப்பான ஒரு வழிபாடுகள், மனமிட்டு அவர்கள் சந்தோஷமாக பேசிக்கொள்வது, பெரியவர்களோட ஆசிகள் வாங்குவது, புத்தாடை உணர்த்துவது, ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவது, ஆலயங்களை நாம் வந்து அந்த விழாக்களை எடுப்பது, இறைவனை நாம் வந்து பக்தி மார்க்கத்தோடு சுவாமி கும்பிடுவது, பக்தி மார்க்கங்கிறது மிக அவசியம். அதனால் இதெல்லாம் வந்து தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு இருக்குமேயானால் நாடு இன்னும் சிறப்படையும், சந்தோஷம், மக்கள் சந்தோஷம் சிறப்பாக இருக்கும். எதிர்பார்க்கக்கூடியதை விட நம்மளுடைய விவசாய பணிகள் மிகச்சிறந்த அளவில் இருக்கும், விலைவாசிகள் குறையும், ஆரோக்கியங்கள் கூடும், மனமகிழ்ச்சிகள் அதிகமாகும், நோய்கள் குறையும், இந்த மாதிரியான இருக்கக்கூடிய தீ நுண்கிருமிகள்லாம் குறையிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆகவே இந்த தமிழ் புத்தாண்டை அனைவரும் சிறப்பாக கொண்டாடி தமிழ் புத்தாண்டை எப்படி முறையாக நம்ம வந்து வழிபட, எந்த தெய்வங்களை வழிபட வேண்டும், எப்படி நமக்கு வந்து இந்த தமிழ் புத்தாண்டு பலன் தரும் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு தான் இந்த தமிழ் புத்தாண்டு. அப்போ நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, 27 நட்சத்திரம் சரிங்களா, அதுக்கு அடுத்தது 12 ராசிகள், இதுக்குள்ளே தான் நம்ம வந்து இன்றைக்கி எல்லா ஜனங்களும் இருக்காங்க. என்ன நட்சத்திரம் கேட்டால் ஒருத்தருக்கு ஒரு நட்சத்திரம் இருக்கும், அந்த நட்சத்திரத்துக்காக ராசி இருக்கும், அந்த பலாபலன்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். பொதுவாக வருடம் பிறந்தோன்னா நம்ம என்ன எதிர்பார்ப்போம், இந்த வருடம் என்னென்ன மாற்றங்கள் இருக்குன்போம். நவக்கிரகங்களில் இப்போ 9 கிரகங்களுக்கும் பெயர்ச்சிகள் இருந்தாலும் கூட இந்த வருடம் குரோதி வருடத்தை பொறுத்தவரை சனி பகவான் மாறுறதில்லை, ராகு கேதுகள் மாறுறதில்லை. குரு பகவான் மே மாதம் 1ஆம் தேதி, சித்திரை மாதம் 18ஆம் தேதிங்கிறது வந்து திருக்கணித பஞ்சாங்க. இந்த 31 1ஆம் தேதி, 1ஆம் தேதி மே மாதத்துக்கு பிறகு சித்திரை மாதம் பெயரக்கூடிய இந்த குரு பகவான் அடுத்த ஆண்டு வரவடை, அதாவது இந்த ஆண்டு முழுவதும் குரோதி வருடம் பங்குனி மாதம் 30ஆம் தேதி முடிய குரு பகவான் ரிஷபத்தில் தான் சஞ்சரிக்கிறார். அவருக்கான குரு பயிற்சிகள் இதில் இந்த சித்திரை மாதம் நிகழ்ந்தது என்றால் இனிமேல் அடுத்த சித்திரைக்கு தான் வரும், அடுத்த ஆண்டு சித்திரைக்கு தான். ஆக இடைப்பட்ட இந்த ஒரு வருடத்தில் மிக முக்கியமான பெரிய கிரகம் சொல்லக்கூடிய குரு பகவானாக இருந்தாலும் சரி, சனி பகவானும் ராகு கேதுகளும் மாற்றம் ஏற்படுவதில்லை. மற்ற இந்த 4 கிரகங்களை தாண்டி மற்ற 5 கிரகங்கள், சந்திரர் 2.25 நாளுக்கு ஒரு முறை மாறுறாரு, புதன் 22 நாள்லேருந்து ஒரு மாதத்துக்குள்ளே மாறுறாரு, சுக்கிர பகவான் மாதம் மாதம் மாறுறாரு, சூரிய பகவான் மாதம் மாதம் மாறுறாரு, செவ்வாய் 45 நாளுக்கு ஒரு முறை 45லேருந்து 60 நாளுக்குள்ளே இடைப்பட்ட நாட்களில் மாறுறாரு. ஸோ அது நம்மளுடைய மாதா மாதம் நம்ம ராசி பலன்களை தெரிஞ்சுக்கலாம். ஆக இந்த மாற்றங்கள்னால இந்த 3 பெயர்ச்சிகளுமே சித்திரை மாதம் குரு பெயர்ச்சி நடந்துருச்சுன்னா இந்த வருடம் முழுவதும் குரு பகவான் ரிஷபத்தில் தான் இருக்கிறாரு, மீனத்தில் தான் ராகு பகவான் இருக்கிறாரு, கன்னியில் தான் கேது பகவான் இருக்கிறாரு, கும்பத்தில் தான் சனி பகவான் இருக்கிறார். இந்த மாற்றங்கள் நிகழ்வதில்லை. ஆக இந்த வருடம் எப்படி சிறப்பாக இருக்கும்? காலபுருஷ தத்துவப்படி நியாயமாக கும்பத்தில் சனி பகவான் இருப்பது பொதுவாகவே சிறப்பான ஒரு பலனை. என்ன காரணம் அவருக்கு அப்படின்னா, மகரத்தை விட கும்பமும் விசேஷமாக சனி பகவானுக்கு சொல்லப்படுறதுனால கும்பத்தில் தான் சனி பகவான் இருக்கிறாரு. மீன ராகு விசேஷம்.
அதுமாரி கன்னியில் இருக்கக்கூடிய கேது பகவான் விசேஷம். ரிஷபத்தில் குரு பகவான் இருப்பது, இந்த ரிஷபம் என்பது அவருடைய ராசிக்கு, அதாவது தனுர் மீனம் சொல்லக்கூடிய அவருடைய ராசிக்கு மீனத்துக்கு 3ஆம் இடத்துலையும் தனுசுக்கு 6ஆம் இடத்துலையும் வர்றார். ஆனால் காலபுருஷ தத்துவம் மேஷத்துக்கு 2ஆம் இடத்துலையும் வர்றது குரு பகவானுக்கான சிறந்த பலனை தரும். குரு பகவானுடைய பார்வை எங்கே விழும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு வந்து ரிஷபத்திலிருந்து 5ஆம் பார்வையை கன்னியை பார்ப்பார், ரிஷபத்திலேருந்து 7ஆம் பார்வையை விருச்சிகத்தை பார்ப்பார், ரிஷபத்திலேருந்து 9ஆம் பார்வை மகரத்தை பார்ப்பார். ஆகையினால குரு பார்க்கக்கூடிய அனைத்து இடங்களுமே சுபிட்சமடையும். குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் குரு பகவான் சிறந்த ஒரு பலனையே தருவார். காலபுருஷ தத்துவப்படி மேஷத்துக்கு சிம்மம் 5ஆம் இடம், மேஷத்துக்கு விருச்சிகம் 8ஆம் இடம், மேஷத்துக்கு மகரம் 10ஆம் இடம். ஆகையினால இந்த இடங்கள்லாம் குரு பகவான் சஞ்சாரம் இருக்கிறதுனால நாம் என்ன எதிர்பார்க்கிறோம், நம்மளுடைய அறிவாற்றல்கள், பூர்வ புண்ணியங்கள், நன்மைகள் இதெல்லாம் நமக்கு அதிகமாக வளர்வதற்கு, வளர்ச்சி அடைவதற்கு நமக்கு குரு பகவான் அருள் புரிவார் அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய ஆரோக்கியங்கள், அஷ்ட ஐஸ்வர்யங்கள் பெறுவதற்கு விருச்சிகம் துணை நிற்குங்கிறதுனால அதையும் பார்க்கிறாரு. ஜீவனம் சொல்லக்கூடிய 10ஆம் வீட்டை காலபுருஷ தத்துவப்படி 10ஆம் வீடு என்பது மேஷ ராசிக்கு மகரம் 10ஆம் வீடு. ஆனால் அவர் இருக்கிறது ரிஷபத்திலிருந்து 9ஆம் பார்வை மகரத்தை பார்ப்பார். மகரத்தை பார்க்கிறது விசேஷம். ஆகையினால் குரு பகவான் பார்வை சிறந்த ஒரு பலனாக இந்த வருடம் அமையப்பெறும், அதில் மாற்றமே இல்லை. இப்படி தான் இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அதில் நிறைய நிகழ்வுகள், எல்லா விதமான பண்டிகைகளும் ஒவ்வொரு மாதத்திற்கு ஒரு பண்டிகை வரத்தான் போகுது. ஆக குரு பயிற்சியாக சனி பயிற்சி. ஆனால் இந்த வருஷம் கிரகணம் கிடையாது. ஒரு வருடப்பிறப்பு அன்னைக்கு நம்ம கேட்கும்போது நிறைய பேர் இப்போ சமீபத்தில் ஒரு கிரகணத்தை வந்து தவறு தவறாக சித்தரித்தாங்க. இதில் வரக்கூடிய இந்த எப்போ நமக்கு வந்து ஊடகங்கள் சிறப்பான ஒரு பலனை தரும், இந்த மாதிரி யூடியூப் சேனல்லாம் என்ன ஆகும் அப்படின்னா, விவரம் தெரியாதவர்கள் நிறைய இடங்களில் பேசப்படுறாங்க. குரோதி வருடம் முழுவதும் இரண்டு ரெண்டு சந்திர கிரகணங்கள், 2 சூரிய கிரகணங்கள் ஏற்பட்டாலும் இந்தியாவில் தெரியாது. இந்தியாவில் தெரியாததுனால இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த மக்களும் அதை பற்றி எதிர்நோக்க வேண்டிய அவசியமில்லை, கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை, கொண்டாட வேண்டிய அவசியமில்லை. இந்த முதல்ல தெரிஞ்சுங்க. ஏன்னா நிறைய விவரம் தெரியாதவர்கள் அந்த கிரகணம் சொல்லி எங்கேயோ நடக்கக்கூடிய ஒரு கிரகணத்துக்கு இங்கே கிரகணம் சொல்லி இருக்கக்கூடியவர்களை பயமுறுத்தி நிறைய மாத கர்ப்பிணி பெண்களுக்கெல்லாம் வந்து பயமுறுத்துறது. கிரகணம் வேறு யாரும் பயப்பட போகிறதில்ல. என்ன பண்ணுறீங்க, எல்லா வேலையும் ஆஸ் யூஷுவல் அதை தான் பண்ணிகிட்ருக்கீங்க. ஆனால் இதில் நிறைய பேரும் அந்த நம்மளுடைய புராதனமான காலங்களில் அந்த அதாவது கர்ப்பஸ்திகளுக்கு பயத்தை மக்கள் மத்தியில் இந்த கிரகணம் என்ற ஒரு நிகழ்ச்சி கண்டிப்பாக ஒரு பயமுறுத்தலை, அச்சுறுத்தலை ஏற்படுத்து. அவங்களுக்கெல்லாம் தேவையில்லாத ஒரு பயத்தை ஏற்படுத்தின இந்த சந்திர கிரகணம் சொல்லக்கூடிய அந்த நிகழ்வில் தவறாக ஒரு என்ன நீங்கள் நிறைய மீடியாக்களும் தவறான ஒரு செயலை செய்யுது. எங்கே தெரியுமோ அங்கே தான் அந்த கிரகணத்தை அனுஷ்டிக்கணும். இந்தியாவில் தெரியாத ஒரு கிரகணத்தை இந்தியாவில் அனுஷ்டிக்க வேண்டிய அவசியம் என்ன? ஏன்னா யூடியூப்புங்கிறது உலகம் முழுவதும் தெரிஞ்சாலும் கூட இங்கே இருக்கிற மக்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகுது இல்லையா, அவங்க வந்து குழப்பம் அடைகிறாங்க. ஆகையினால் இந்த வருடம் குரோதி வருடம் எந்த விதமான கிரகணமும் இந்தியாவில் தெரியாது.
ஆகினால இதை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் கிரகணத்தை பற்றி அச்சுறுத்தல் வேண்டாம், பயப்பட வேண்டாம் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுங்க. கிரகணம்னு ஒரு வார்த்தை வந்தால் உடனே இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் பயந்துக்கணும்னு அவசியம் இல்லை. முதல்ல இந்தியாவில் தெரியுமா? தெரியாது. தெரியாத ஒரு கிரகணத்துக்கு எதற்காக பயப்படுறீங்க? ஆகையினால குரோதி வருடம் முழுவதும் இந்தியாவில் எந்த கிரகணமும் தெரியாது. தெரியாததுனால அதை நம்ம வந்து அனுஷ்டிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்த யூடியூப்பில் நிறைய நான்லாம் வந்து தொடர்ந்து கிட்டத்தட்ட 140 வருஷமாக எங்கள் ஃபேமிலியில் இருந்துகிட்ருக்கேன். இந்த சொல்ல பல திட்டம் நான் சொல்லியிருக்கேன். இந்த அரைகுறையாக கற்றுக்கிட்டேங்க கிரகணம்னு வச்சு 100 வருடத்துக்கு ஒரு முறை வருது, இது பயமுறுத்துது, அப்படி இப்படின்னு பேசும்பொழுது இவங்களுக்கெல்லாம் ஒரு ஏதாவது சட்ட ரீதியான ஒரு ஆக்ஷன் இருக்கணுங்கிறதோட நான் எதிர்பார்க்குறேன். இந்த மக்களை தேவையில்லாமல் எனக்கு கிட்ட நூற்றுக்கணக்கான மக்கள் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டாங்க, கிரகணத்தில் ஒன்றும் இல்லைம்மா, கிரகணமே இல்லை, ஏன் கவலைப்படுறீங்க அப்படிங்கிற மாதிரியான சொல்ல வேண்டிய கடமை எனக்கு. எதை சொல்ல வேண்டுமோ அதை பிரதானமாக சொல்ல வேண்டும், அதற்கான ஒரு முறையை செய்யணும். அதனால் இந்த வருடம் கிரகணம் இல்லை அப்படிங்கிறத முடிச்சா குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு பயிற்சி இல்லை. சித்திரை மாதம் நடந்துருச்சுன்னா அதுக்கு கிடையாது. மற்ற கிரகங்களை பற்றி பேச வேண்டாம். அப்போ நல்லா இருக்கும், இந்த ராஜா தெரிஞ்சுக்கிட்டோம், இந்த வருஷம் நிகழ்வுகள் தெரிஞ்சுக்கிட்டோம், எல்லாம் சிறப்பாக இருக்குங்கிற பட்சத்தில் வருடத்தை நம்ம அனுஷ்டிக்கும் பொழுது சந்தோஷமாக அனுஷ்டிக்கணும். அப்போ குரோதி வருடம் வரக்கூடிய இந்த குரோதி வருடத்தில் அனைத்து நாட்களும் 365 நாட்களும் சிறப்பாக இருக்கணுங்கிறத இறைவன்ட்ட ஒரு விண்ணப்பமாக வச்சு அவரவர் அருகாமையில் உள்ள கோயிலில் போய் அந்த சுவாமியை வழிபட்டு அனுகிரகிக்க வேண்டுகிறோம் அப்படிங்கிற மாதிரியான பொதுஜனங்கள் பொது பிரார்த்தனைகளும் அவசியம். அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கு பலம் கூடுதலாக இருக்கிறங்கிற அடிப்படையில் நீங்கள் இந்த அனுஷ்டிக்க வேண்டிய காலம் குரோதி வருட தமிழ் புத்தாண்டு எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கணும்னா உங்களுடைய மகிழ்ச்சியும் உங்களுக்கு இருக்கிற அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் ஆரோக்கியங்களையும் அனைத்து விதமான செல்வங்களையும் உங்களுக்கு பிறக வளமுடன் நலமுடன் நீங்கள்லாம் வாழ இறையருள் கூட்ட வேண்டும் என்று சொல்லி இந்த தமிழ் புத்தாண்டு நன்னாளிலே உங்களெல்லாம் வாழ்த்துகிறோம். இப்போ 12 ராசிகளுக்கு இந்த ராசிக்கெலாம் எப்படிலாம் இருக்குங்கிறத நம்ம பார்க்கணும் இல்லையா? அதனால மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய 12 ராசிகளுக்கு இந்த வருடம் குரோதி வருடம் எந்த மாதிரி பலனை தரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். கும்பராசி என்பவர்களுக்கு எவ்வாறாக அமைகிறது குரோதி வருடம் பார்க்கலாமா? கும்பராசி என்பவர்கள் பொதுவாக சனி பகவான் கும்பராசிக்கு அதிபதி, இந்த வருஷம் மந்திரி. ராஜா யார்? கும்பராசிக்கு ஜீவனாதிபதினு சொல்ல கும்பராசிக்கு நியாயமாக 10ஆம் வீட்டுக்காரன் பகவான் செவ்வாய். அவர் தான் 3 10க்கு வேண்டியவர். பிரமாதமான செவ்வாய் ராஜாவை வந்திருக்கிறாரு. குரோதி வருடத்துக்கு சிறப்பான ஒரு பலன். இதில் இப்போ சனி பகவான் ஜென்ம சனியாக இருக்கீங்க. அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், சதய நட்சத்திரம் 4 பாதம், பூரட்டாதி நட்சத்திரங்கள் 3 பாதங்கள். அப்போ கும்பத்துக்கே கேந்திரமான இடத்துல ராசியிலே இருக்கிறாரு. நல்ல பலனை தருவார், பயப்பட வேண்டாம். நிறைய தடைப்பட்டதெல்லாம் எனக்கு இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க. இந்த இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான முதலீடுகளுக்கான ஒரு அமைப்புகள் உங்கள் கைக்கு வந்துடும். அந்த முதலீடு பண்ணுறதுல ஒரு லேட்டாக வந்தாலும் அதில் பெனிஃபிட்டபுளாக வரும். அதை நம்ம தொடர்ந்து செய்யலாம்.
உடனடியாக பெனிஃபிட் எதிர்பார்க்க முடியும் இன்வெஸ்ட் பண்ணுறதுல. அதுமாரி ஒரு வேலையில் போய் சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். பெரிய சம்பளம் இல்லைனாலும் சேர்ந்துருங்க, நல்ல ஒரு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா எதிர்பார்க்கக்கூடியது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சில விதமான உடல் ரீதியான சில கஷ்டங்களை. ஏன்னா சனி பகவான் ஜென்ம ராசியாக இருக்கார் இல்லையா, ஆனால் அவர் 2 வருஷம் கழித்து உங்களுக்கு யோகத்தை கொடுக்கணும், நியாயமாக கொடுக்கணும். ஏன்னா இப்போ கும்பத்தில் தான் இருக்கார். அடுத்தது குடும்பஸ்தானத்துக்கு அவர் போகணும். கிட்டத்தட்ட 5 வருஷம் இருக்க போகிறார் உங்களுக்கு ஏழரை சனி. அந்த ஏழரை சனி மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் சனி ராஜாவாக இந்த வருடம் வர்றதுனால, நான் மந்திரியாக வரும்பொழுது நான் என்ன பண்ணணும், ராஜாவாக செவ்வாய் இருக்கார், மந்திரியாக நான் வரும்போது என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை அவருக்குள்ளேயே அவர் கேட்டு, ஏன் ராசிக்காரனுக்கு ஏதாவது நன்மை பண்ணணுமேங்கிற ஒரு மனோநிலையில் தான் பகவான் சனி பகவான் இருப்பார். அப்போ என்ன பண்ணுவார், மகர கும்பராசிக்கு சனி அதிபதியாக இருந்து கும்பத்திலே இப்போ சனி இருக்கிறதுனால கும்பராசி என்பதால் ஒரு பக்கம் நமக்கு கொஞ்சம் அனுகூலத்தில், சார் ஜென்மத்தில் இருந்தால் நிறைய கஷ்டம் கொடுப்பாரு சொல்கிறார். சார் கஷ்டம் கொடுக்குறதுங்கிறது நாங்கள் 7.5 வருஷமே 3 பகுதியாக பிரிச்சிருக்கோம். ஒன்று விரயம், அல்லது ஜென்மம், குடும்பம், பாதம். இந்த 2.5 வருஷம் கஷ்டம் கொடுப்பாரு. ஏதாவது ஒரு 2.5 வருஷம் உங்களை கஷ்டப்படுத்தி தான் ஆகணும். இப்போ ஏதாவது ஒரு 2.5 வருஷம் கஷ்டப்படுத்தினா என்ன, குறிப்பாக மகரத்தில் பண்ண மாட்டார், கும்பத்தில் பண்ண, சொந்த சுயக்ஷேத்திரம் பண்ணக்கூடாது. அப்போ மீனத்தில் இருந்தால் பண்ணுவாரா சார், பயம் வந்துடும்ல. இப்போ மீனத்தில் எப்போ வருவார், 2026 தான் வருவார். அப்போ 2026 மீனத்தில் வரும்போது உங்களுக்கு எதாவது சங்கடம் கொடுத்துருவாரோங்கிறதுக்கு தான் இப்போ சொன்னால் கிடைக்கிற வேலைக்கு போயிடுங்க. போயிடுற வேலையில் சம்பாத்தியத்தை பெருசு பண்ணாதீங்க, அந்த வேலையில் இருக்கிறதே இருந்துக்கிட்டே இருங்க. அதுதான் உங்களுக்கு இன்னும் முன்னேற்றத்தையும் உங்களுக்கு தைரியத்தையும் கொடுக்கும்னு சொன்ன ரீசனே அதுக்கு தான். ஆகையினால நிறைய நண்பர்கள் அந்த 12 மாதத்துக்குள்ளே பலன் இது. அந்த 12 மாதத்தில் முதலாவது 3 மாதம் எப்படி இருக்கும், அடுத்த 3 மாதம் எப்படி இருக்கும். என்னை பொறுத்தவரை ஆகஸ்ட் டு ஆகஸ்ட்லேருந்து ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் பிரமாதமாக இருக்கும். ரொம்ப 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 எதிர்பார்க்கறதோடு அதிக வெற்றி வாய்ப்புகளை நீங்கள் பார்க்கலாம். இது எல்லா கும்பராசிக்காரர்களுக்கும் பொதுவான ஒரு பலன்கள். திரும்ப அதுக்கு அடுத்தது நமக்கு வந்து நவம்பர், டிசம்பர், ஜான்வரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இந்த பிற்பகுதியாக இருக்கக்கூடிய காலங்கள்லாம் குரு பகவானுடைய வீழ்ச்சி, குரு பகவானுடைய இது வந்து வளர்ச்சி, வீழ்ச்சியாக வளர்ச்சியாக வீழ்ச்சி இல்லை வளர்ச்சி தான். என்ன காரணம், குருவோடைய பார்வை அப்போ தான் விழும். ஏன்னா 5ஆம் வீடு தான் இப்போ ஆகஸ்ட்டில் தான் விழும். ஆகஸ்ட்லேருந்து இருந்தால் அப்போ திரும்ப வந்து ஆகஸ்ட்டுங்கிறது ஆல்மோஸ்ட் வந்து சிம்ம மாதமாக போயிடும். அப்போ குரு பகவான் எங்கே இருப்பார்? நியாயமாக கன்னியை பார்க்கணும். கன்னியை பார்க்கும்போது செப்டம்பர், அக்டோபர், டிசம்பர், ஜனவரி, அக்டோபர் முடிஞ்சு நவம்பர், டிசம்பர்லாம் உங்களுக்கு நல்ல பலன். என்ன விருச்சிகத்தையும் பார்ப்பார். ஆகவே நம்ம என்ன கும்பராசிக்கு தனகாரகன் சொல்லுகிற 2ஆம் வீட்டுக்காரன் பகவான் குரு, அவரே வந்து லாபாதிபதி. யாரே கும்பத்துக்கு 11ஆம் வீடுங்கிறது தனுசு. அவர் எங்கே இருக்கிறாரு? கும்பத்துக்கு 4ஆம் வீட்டில் இருக்கிறாரு. 4ஆம் வீட்டிலிருந்து பார்வைப்படக்கூடிய மாதங்கள்லாம் உங்களுக்கு நல்ல பலனை தரும். ஏற்கனவே கும்பராசிக்கு 2ல் ராகு பகவான் இருக்கிறார். ராகுனால உங்களுக்கு எந்த இடையூறும் கிடையாது, நல்லதே பண்ணுவார். இன்னும் சொல்லப்போனால் ஆன்சைட் போகக்கூடிய அந்நிய செலாவணிகள் சரளமாக இருக்கக்கூடிய நிறைய தொழிலை நமக்கு கொடுப்பார். யூகமான பிஸ்னஸ்லாம் நிறைய கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் பகவான் கேதுவினாலும் உங்களுக்கு கிடைக்கும். இது ஒரு பக்கம். இதை தாண்டி இந்த வருடம் செவ்வாய் என்ன மாதிரி ஜீவனை கொடுக்கணும்? செவ்வாய் வந்து ராஜகிரகம், பலவிதமான ஆற்றல் மிகுதியினால் நமக்கு கிடைக்கக்கூடிய நிலைநாட்டக்கூடிய வாய்ப்பை கும்பராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கொடுத்தாகணும். என்ன மாதிரியான தனக்கு இருக்கிற வில் பவர்ஸை அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதுலேருந்து சக்ஸஸ் நம்ம கொடுக்கணுங்கிறது செவ்வாயுடைய வேலையாக இருக்கும். கொடுப்பாரா? கொடுப்பார், உறுதியாக கொடுப்பார், டவுட்டே இல்லை. மிருகசீரிட சித்திரை அவிட்ட அந்த 3 நட்சத்திரங்களுக்கு செவ்வாய் தசை வந்து தொடக்கம்னு சொல்லும்போது அவருக்கு சனி தசை வரும்னா 4வது தசையாக அவங்க 7.5 சனியும் நடக்கும், சனி தசையும் நடக்கும். யாருக்கு? அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் மட்டும். இதே நம்ம வந்து சதய நட்சத்திரக்காரர்கள் கும்பராசியாக இருந்தால் அவங்களுக்கு சனி தசை இதோட போயிருக்கும். ஏன்னா முன்னாடி என்ன ராகு தசை வந்து குரு தசை சனி தசை போயிருக்கும். இப்போ 7.5 சனியில் இருப்பாங்க, சனி தசை இருக்காது. இன்கேஸ் ஒரு அண்டர் ஒரு 30ல் இருக்காங்கன்னா அவங்களுக்கு இருக்கும், அண்டர் 30ல் இருக்காங்கன்னா அவங்களுக்கு இருக்கும். இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணணும், சனி பகவானுடைய அருள் பெற சனிக்கிழமை அன்றைக்கி ஒரு கோயிலுக்கு போகணும். சனிக்கிழமை கோயிலுக்கு போகிறது, சனி பகவான் வழிபடுவது, மாலை நேரங்களில் வழிபடுவது சிறப்பானது. அதனால் அவங்க அதை வந்து ரெகுலரைஸாக வச்சுக்கணும். அது நல்ல சனிக்கிழமையில் விசேஷம். இது இந்த காலகட்டத்துக்கு ராஜா வந்து செவ்வாயாக இருந்தாலும் சனி பகவான் மந்திரியாக இருக்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது மந்திரி தான். அதுக்கடுத்தது ராசிக்கு அதிபதி அவர் தான். 7.5 சனியில் இருக்கீங்க, அதுக்கடுத்து சனி திசையில் இருக்கீங்க, என்ன பண்ணுவீங்க? அப்போ நீங்கள் கவனமாக இருக்கும்ல. இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள்லாம் சின்ன வயசுலேயே முடிஞ்சிடும். நான் அவங்களுக்கு அண்டர் 20லேயே முடிஞ்சிடும். Because 20-25லேயே சனி திசை முடிஞ்சிடும். அவங்க ஸ்கூல் பருவம் தான் இருப்பாங்க, அதிகமாக காலேஜ் பருவம் இருப்பாங்க. இப்போ இந்த வாழ்க்கையில் தத்துவங்கிறது இந்த 30, 35, 40 வயசில் தான் கொஞ்சம் நெருடல் வரும். அந்த நெருடலுக்கு தான் நம்ம வந்து pariharam தேடணும். அதுக்கு தான் சனி பகவானை பாருங்கள், ரொம்ப நல்ல பலனை தரும்னு சொன்னோம். அந்த மாதிரியான குரோதி வருடத்தில் சிறந்த, ஏன்னா இந்த வருஷம் வர்றது ராஜாவும் சனியும் செவ்வாயும், செவ்வாய் ராஜா, சனி பகவான் மந்திரி. ஆக இவங்க ரெண்டு பேரும் பலம் பொருந்திய கிரகம். ஒரு நெருப்பு கிரகம், ஒரு ஜலக்கிரகம். ஜலக்கிரகங்கிறது பகவான் சனி, நெருப்பு கிரகங்கிறது பகவான் செவ்வாய். ஆகிய ரெண்டுமே வந்து நமக்கு ரொம்ப அவசியமானது. பஞ்சபூதங்கள் இரண்டும் மிக மிக அவசியம். ஆகவே இந்த காலகட்டத்தில் இந்த ரெண்டு கிரகங்களும் நமக்கு அனுகூலத்தை கொடுக்கணும். ராசிநாதனாகவே சனி பகவான் போயிடுறார் கும்பராசிக்கு. அதில் பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கணும் இல்லையா? அப்போ நம்ம குரோதியில் வந்து எந்த விதமான குரோதம் இல்லாமல், மன போராட்டம் இல்லாமல், மனஸ்தாபம் இல்லாமல், ஒருத்தரை ஒருத்தரை புரிஞ்சுக்கிட்டு வாழறதுக்கான வாய்ப்புகளை கணவன் மனைவி, பெற்ற குழந்தைகள் தகப்பனார், அதுக்கடுத்து தன் குழந்தைகள்லேருந்து தனக்கு வளர்ச்சி, இதை நோக்கி இருக்கக்கூடிய நாட்டு மக்கள் அனைவரும் ஒருத்தரை ஒருத்தரை மியூச்சுவலாக புரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் கும்பராசி என்பவர்களுக்கு அதிகம். ஆகையினால் அதை நீங்கள் பண்ண வேண்டியதுக்கான சூழல் இருக்கும். அதில் கும்பராசியை பொறுத்தவரை விட்டு கொடுத்தா கெட்டு போக மாட்டீங்க. கும்பராசி கண்டிப்பாக விட்டு கொடுத்தே ஆகணும். இந்த காலகட்டத்தில் ஒருத்தரை ஒருத்தரை ஈகோ பார்க்காதீங்க. ஈகோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிசல்ட்டு கம்மியாக தான் இருக்கும், எதிர்பார்க்கிற வெற்றி கிடைக்காது, ஈகோ தான் மிஞ்சும். ஆகவே கும்பராசிக்காரர்கள் எதிர்பார்க்கக்கூடிய அமைப்பை நாம் என்ன பண்ணணும்னா ஃப்ளெக்சிபிலிட்டியாக இருக்கணும். Because இந்த குரோதி வருடம் நாங்கள் இண்டிகேட் பண்ணுறது அட்வைஸ்ன்னு சொல்லலை, வழிகாட்டுவது. நீங்கள் உங்களுடைய ஃப்ளெக்சிபிலிட்டியை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள், டெஃபினட்டாக நல்லா இருப்பீங்க. எல்லா விதமான செல்வம் கிடைக்கும். திரைத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் சரி, இராணுவத்துறையில் இருக்கிறவங்க, காவல்துறையில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் கிடையாது. அரசியல் சார்பு நிறைய கும்பராசி என்பவர்கள் இருக்காங்க. அதுக்கு தான் சொன்னேன் இந்த ஃப்ளெக்சிபிலிட்டி.
மியூச்சுவலாக அந்த ஈகோ பார்க்காதீங்க, அண்டர்ஸ்டாண்டிங்கில் போங்க. மகர கும்பராசிக்காரர்கள் நிறைய கலைத்துறையிலையும் சரி அரசியல் இருக்காங்க, ஃப்ளெக்சிபிலிட்டி இருங்க. ரெண்டு பேருமே ஏழரை சனியில் இருக்கீங்க. மகர கும்பராசிகள் ஏழரை சனியில் இருக்கீங்க. சனி பகவான் மந்திரியாக இருக்கிறாரு. ஆகையினால கண்டிப்பாக மந்திரிங்கிற பதவியே அரசியலில் தான் வரும். அவங்க இருந்தால் தான் அந்த ஃப்ளெக்சிபிலிட்டியை நீங்கள் பார்க்க முடியும், மன மகிழ்ச்சியை பார்க்க முடியும், அமைதியை பார்க்க முடியும்னு சொல்லி எல்லா விதமான இகப்பர சுகங்களை குரோதியோட உங்களுக்கு கொடுக்கும். அதற்கு அனுகிரகம் முடிந்த அளவுக்கு பெரியவர்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்க, மகான்களை சந்திங்க, கோயிலுக்கு போகிறத வழக்கமாக வச்சுங்க. இந்த காலகட்டத்துக்கு குரோதி வருடம் கொஞ்சம் தெய்வ பக்திக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டிங்கன்னா எல்லா விதமான சுகங்களையும் பெறுவீங்க. தடையை எல்லாம் மீறி வெற்றி அடைவீர்கள். சுகங்களுக்கு ஒன்றும் குறைச்சல்ல, சின்ன சின்ன உபாதைகள் தான் வரும். அதற்கு சனிக்கிழமை வழிபாடு முதலே சொல்லிட்டேன். சனிக்கிழமை வழிபாடு சரியாக பண்ணிங்கன்னா எல்லா விதமான தொந்தரவுகளையும் விடுபடுவீங்க. அனைத்து சுகங்களையும் பெற வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம். நேர்களே, இந்த Aadhi Andham TV சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.